So அனைவருக்கும் வணக்கம். கடந்த டாப்பிக்கில் நம்ம பார்ட் 1 வீடியோவில் ஸோ women empowerment அப்படின்னு ஒன்று பார்த்தோம். ஸோ women empowerment ரிலேட்டடாக நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமன் எம்பவர்மெண்ட்டுடைய ஆர்டிகல்ஸ், முக்கியமான ஆக்ட் நம்ம பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இது வரைக்குமே வந்து பெண்களுக்கான அதிகாரம் அளிப்பதற்காக இந்தியாவில் என்ன மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு, இது கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேர்வு நோக்கத்தில் பெண்களுக்கு எதிராக என்ன மாதிரியான சட்டங்கள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அபாலிஷன் ஆஃப் கான்ஸ்பிரசி, சதி ஒழிப்பு. அபாலிஷன் ஆஃப் கான்ஸ்பிரசி, இது ரொம்ப முக்கியமான ஆக்ட். அபாலிஷன் ஆஃப் கான்ஸ்பிரசி, சதி ஒழிப்பு சட்டம் 1829 கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஆக்ட், அபாலிஷன் ஆஃப் கான்ஸ்பிரசி. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முக்கியமான சட்டம் widow remarriage act. Widow remarriage act 1856, 1856, விதவை மறுமண சட்டம். இது முக்கியமான சட்டம். மீண்டும் சாரதா சட்டம், சாரதா ஆக்ட், இது 1929 கொண்டு வந்தது. 1929 சாரதா act. 4 Hindu marriage act, Hindu marriage act, Hindu marriage act 1955, இது ஒரு முக்கியமான சட்டம். 5 Hindu succession act, Hindu succession act 1956. Hindu succession அப்படின்னா வாரிசுரிமை, இந்து வாரிசு சட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்து வாரிசு சட்டம், அதான் இந்து சக்சஷன் ஆக்ட்னு சொல்லுவோம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஆக்ட். இது கூடுதலாக வேற என்ன ஆக்ட் தெரியும்னா டௌரி ப்ரொஹிபிஷன் கண்டிப்பாக தெரியும். வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961, அது ரொம்ப முக்கியமான சட்டம், டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா dowry prohibition act, dowry prohibition act.
1961. மீண்டும் cradle baby project, cradle baby project, தொட்டில் குழந்தை திட்டம், cradle baby project 1992, cradle baby project. 8, prohibition of fetal gender determination act, fetal gender discrimination act, கருவில் இருக்கும் குழந்தை பாலினம் அறிதல் தடை சட்டம் 94. Prohibition of fetal gender determination act, fetal gender determination act, ரொம்ப முக்கியமான சட்டம். Fetal gender determination act 1994. மீண்டும் 9, prohibition of eve teasing act, women's prohibition of eve teasing act, அதாவது prohibition of teasing of women அப்படின்னு வச்சுக்கலாம். டீசிங் ஆஃப் women ப்ராக்கெட்டில் eve teasing, eve teasing act 1997. அடுத்தது prohibition of mobbing of women, சித்தரிப்பு சட்டம். Prohibition of mobbing of women, சித்தரிப்பு சட்டம், mobbing of women 1999. அடுத்தது domestic violence act, domestic violence act 2005, வன்கொடுமை தடுப்பு சட்டம், வன்கொடுமை தடுப்பு சட்டம், prohibition of violence, prohibition of domestic violence, domestic violence prohibition act, domestic violence prohibition act 2005. Child marriage prohibition act, குழந்தை திருமண தடை சட்டம் 2006.
Child Marriage Prohibition Act 2006. Last POCSO. So POCSO பொறுத்த வரைக்கும் போக்சோ வந்து 2012 நடைமுறைப்படுத்திருப்பாங்க. மீண்டும் 2019 ஒரு நடைமுறை வந்திருக்கும், அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க 2019. இது ஆண்களுக்கும் பொருந்தும். அதாவது வந்து போக்சோ அப்படின்றது 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் பட்சத்தில் உங்கள் மீது வந்து போக்சோ வழக்கு அப்படின்றது பாயும். ரைட், கிட்டத்தட்ட இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ரெஃபார்ம் ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம் அது போக்சோ. அது பவர்ஃபுல் ஆக்ட்னு சொல்லலாம், இந்தியாவுடைய முக்கியமான ஒரு பவர்ஃபுல் ஆக்ட்னு சொல்லலாம் போக்சோவை. ரைட், இதை வந்து ஆண்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு 2019 கொண்டு வந்திருப்பாங்க. 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆண்களை நீங்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் பட்சத்தில் உங்கள் மீது போக்சோ பாயும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன கூடுதலான சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா 2014 ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க, protection of girls in shelters. Protection of girls in shelters, தங்குமிடத்தில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, தங்குமிடத்தில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம், protection of girls in shelters act 2014. இது ரொம்ப முக்கியமான ஆக்ட். இதில் இன்னொன்று இருக்குது, ஷெல்டர்ஸ் ஒன்று இருக்குது, உமன்ஸ் ஒன்று இருக்குது. 2013 ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. 2013 என்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னா protection of womens at work place, protection of women at work place, women at work place. இது 2013. இது கரெக்டாக சொல்லணும்னா protection of women from sexual harassment at work place, sexual harassment, sexual harassment அப்படின்னு சொல்லணும். இதே வந்து protection of girls in shelters 2014 protection of girls in shelters, protection of girls in shelters, இது 2014. ரெண்டுமே முக்கியம், 2013 முக்கியம், 2014 முக்கியம். ஓகே, இந்த ஆக்ட் மட்டும் போதும். உமன்ஸ் ரிலேட்டட் ஆக்டில் இந்த ஆக்ட் மட்டுமே போதுமானது. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் கமிஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். What are the women's commissions? இவ்வளோ தூரம் நம்ம வந்து பெண்களுடைய அதிகாரத்தை பற்றி பார்த்தோம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்றத பார்த்துருக்கோம். இந்த உமன் எம்பவர்மெண்ட்டை நிலைநாட்டுவதற்காக சட்ட ரீதியாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துக்கப்பட்டிருக்கு அஸ் பர் லீகல் ப்ரொவிஷன்ஸாக, அதன் அடிப்படையில் பார்க்கும்போது NCW, National Commission for Women, பெண்களுக்கான ஒரு தேசிய ஆணையம் நிறுவப்பட்டிருக்கு. சரி, இந்த ஆணையம் என்பது ஒரு கான்ஸ்டியூஷன் பாடியா அல்லது நான் கான்ஸ்டியூஷன் பாடியா அப்படின்றது போல தெரியணும். கிட்டத்தட்ட இரண்டு விதமான அமைப்புகள் இருக்கு. ஒன்று சட்ட அமைப்பு அல்லது சட்டமற்ற அமைப்புன்னு சொல்லுவோம். சட்டம் constitutional body and non constitutional body அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, கான்ஸ்டியூஷனல் நான் கான்ஸ்டியூஷனல் நம்ம ரெண்டு வகையாக டிஃபைன் பண்ணலாம். ஒன்று statutory body and otherwise non statutory பாடின்னு சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு பாருங்க, ஃபஸ்ட் நம்ம என்ன சொல்லுவோம்னா the constitutional body. Constitutional body அப்படின்றது சட்ட ரீதியான அமைப்பு. இன்னொன்று பாருங்க, நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி என்பது சட்டப்பூர்வற்ற அமைப்பு. இதே நம்ம ரெண்டாக பார்க்கலாம். இதில் வந்து ஸ்டாச்சுட்டரி பாடின்னு சொல்ல முடியும். ஸ்டாச்சுட்டரி பாடி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் statutory body. Non statutory body. சரி, ஸ்டாச்சுட்டரி பாடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து இது நம்ம சொல்லுவோம், இது வந்து அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புன்னு சொல்லுவோம். இது அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரைட். இப்போ எதெல்லாம் நம்ம கான்ஸ்டியூஷன் பாடின்னு சொல்லலாம் பாருங்க. எலெக்ஷன் கமிஷன் நமக்கு கான்ஸ்டியூஷன் பாடி தான். So statutory body and non statutory பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்றது பொதுவாக நம்ம என்ன சொல்லணும்னா எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம் என்பது நமக்கு வந்து கான்ஸ்டியூஷனல் பாடி தான். ஏன்னா இது நமக்கு வந்து கான்ஸ்டியூஷனே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எதை சொல்லப்பட்டிருக்கு? பார்ட் 15, பார்ட் 15 சொல்லப்பட்டிருக்கு.
வேற எங்க சொல்லப்பட்டிருக்கு? தேர்தல் நம்மளுடைய ஃபினான்ஸ் கமிஷன் ஆர்டிகிள் 280 சொல்லப்பட்டிருக்கு. Article 280, article 280 finance commission, right. இப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு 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 பாடி நமக்கு கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லப்பட்டிருந்தா நம்ம என்ன சொல்லலாம், அது கான்ஸ்டியூஷன் பாடின்னு சொல்லலாம். சரி, இப்போ நிறைய இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிபிஐ. சிபிஐலாம் நமக்கு வந்து கான்ஸ்டியூஷன்லேயே கிடையாது, இதெல்லாம் நான் கான்ஸ்டியூஷனல் பாடி தான். தென் விஜிலன்ஸ் கமிஷன், இது நான் கான்ஸ்டியூஷன். ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோ, இது நான் கான்ஸ்டியூஷனல் பாடி தான். இதே பிரிவில் தான் அது human rights commission. Human rights commission இதில் நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம். State human rights commission, then national human rights commission, இதெல்லாம் பிரிச்சிடலாம். இதெல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாமே non constitutional body, but it is a statutory body. Statutory body அப்படின்னா ஒரு அமைப்பை பார்லிமெண்ட்ல ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணி அதன் அடிப்படையில் ஒரு அமைப்பை நாம் ஏற்படுத்தணும் அப்படின்னா அது ஸ்டாச்சுட்டரி பாடி. பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணணும், அந்த பில்லு ஒரு ஆக்டாக நமக்கு கன்வெர்ட் ஆகணும், அந்த ஆக்டினுடைய அதிகாரத்தில் அந்த அமைப்பு செயல்படணும். செயல்பட்டால் அது ஸ்டாச்சுட்டரி பாடி. இதுவே நான் ஸ்டாச்சுட்டரி பாடி அப்படின்றத பார்த்தீங்கன்னாலே எந்த விதமான ஆக்டும் கிடையாது, பார்லமெண்டத்தோட அறிவிப்பு மட்டும்தான். It's announcement, ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன், அவ்வளோதான். எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொன்னோம்னா, ஸ்டார்டிங்கில் நமக்கு பிளானிங் கமிஷன் ஒன்று இருந்துச்சு, திட்ட ஆணையம் ஒன்று இருந்தது. இந்த திட்ட ஆணையத்துக்கு மாற்றாக தான் என்ன பண்ணணும், நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டு நித்தி ஆயோக் ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். நித்தி ஆயோக் அப்படின்றத நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் இல்லையா? இப்போ இது வந்து பார்த்தோன்னா எந்த விதமான ஆக்ட்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு பிரைம் மினிஸ்டரோட அனௌன்ஸு, அந்த அனௌன்ஸ் மூலியமாக என்னாச்சு, அதை ரிமூவ் பண்ணியாச்சு. அப்போ முதல்ல நம்ம வந்து எந்த ஒரு கமிஷன், ஒரு கமிட்டி ஆர் ஒரு பாடி படிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது கான்ஸ்டியூஷனல் பாடியா அல்லது நான் கான்ஸ்டியூஷனல் பாடியா அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரியணும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நேஷ்னல் உமன்ஸ் கமிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி தான், ஒரு சட்ட ரீதியான அமைப்பு. சரி, அப்படி என்ன ஆக்ட் சார் கொண்டு வந்தாங்கன்னா, National Commission for Women Act. National Commission for Women Act ஒரு நான் கான்ஸ்டியூஷனல் பாடி. இந்த நான் கான்ஸ்டியூஷனல் பாடியில் என்ன அமைப்பு கீழே வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சுட்டரி பாடி கீழே வரும். ஸ்டாச்சுட்டரி பாடி என்ன ஆக்ட் கொண்டு வராங்க? National Commission for Women.
National Commission for Women Act 1992 introduce பண்ணுறாங்க. இதன் அடிப்படையில் இந்த ஆணையமானது ஜனவரி மாதம் 1992 நடைமுறைக்கு வருது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆணையத்தோட முக்கியமான வேலை எஸ்பெஷலி பெண்களுக்காக, பெண்கள் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையில் அரசாங்கத்துக்கு அட்வைஸ் பண்ணலாம். Advising the government on all policy matters affecting women. பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அது சம்பந்தமான பிரச்சனைகளில் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஆணையமே இந்த தேசிய பெண்கள் ஆணையம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இதோட நோக்கம், what is objective? பெண்களுடைய உரிமைகளுக்கு பெற்றுத்தரணும் அல்லது பெண்களோட உரிமைகளை பேணி காக்கணும். Represent the rights of women in India. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை உரிமைகளையும் பெண்களுடைய அதிகாரங்களையும் பேணி காப்பதே இந்த ஆணையத்தினுடைய பிரதானமான ஒரு விஷயம். கூடுதலாக பெண்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும், அதை கவனத்தில் எடுத்துக்கணும், அதை அவங்க கருதணும். கன்சர்ன் அண்ட் இந்த வாய்ஸ். பெண்களுக்கு எதிரான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் to give a provide a voice, provide a voice, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தில் என்ன பண்ணணும், கவனத்தில் எடுத்துக்கணும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை தாண்டி வேற என்ன விஷயம் பண்ணுறாங்க? டௌரி, இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. டௌரிக்கு எதிரான பிரச்சாரங்கள் பண்ணணும். நெக்ஸ்ட் கூடுதலாக பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸில் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கணும், இது பேசுவாங்க. தென் ஜாப்ஸில் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன், இதை வலியுறுத்துறாங்க. ஜாப்ஸில் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன், ஜாப்ஸில் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன், இதை வலியுறுத்துறாங்க. முக்கியமான விஷயம். வேறு பெண்களுடைய லேபரர்ஸ், அதில் ஏதாவது வன்முறைகள், எக்ஸ்பிளட்டேஷன், அந்த பிரச்சனைகளை குரல் கொடுப்பாங்க. சுரண்டலுக்கு எதிரான பிரச்சனைகள், சுரண்டலுக்கு எதிரான கொடுமைகளை தட்டி கேட்பாங்க. மெயினாக வந்து உங்களோட வேலை டௌரி, பாலிடிக்ஸு, வேலையில் சமபங்கு, then equal pay for equal work, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு word, equal pay for equal work, சம வேலைக்கு சம ஊதியம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை என்ன பண்ணுறாங்க, முன்னிறுத்தி போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதில் கூடுதலாக என்ன பண்ணுறாங்க, இந்த NCW வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸை இன்வெஸ்டிகேட், முதல்ல வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸை அவங்க பெறணும். ரிசீவ்ஸ் அண்ட் இன்வெஸ்டிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு எதிரான என்ன மாதிரியான குற்றங்கள் வந்தாலும் அந்த குற்றங்களை விசாரித்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். இதில் வயலன்ஸ், முக்கியமாக வன்கொடுமைகளில் முக்கியமான ஒரு மிக பங்கே வந்து வயலன்ஸ் தான். இந்த மாதிரி வன்கொடுமைக்கு எதிரான பிரச்சனைகளை நடவடிக்கை இன்வெஸ்டிகேட் பண்ண, விசாரணை பண்ணணும். நெக்ஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன், ஹராஸ்மெண்ட். நெக்ஸ்ட் அவரோட உரிமைகள் பறிக்கப்படும் பட்சத்தில் டெப்ரிவேஷன், அவர்களுக்கு எதிரான உரிமைகளை பறிக்கும் பட்சத்தில். சரி, இதில் வந்து கூடுதலாக ஸ்டேட் கமிஷன் பொதுவாக பார்க்கும்போது எல்லா மாநிலங்களுக்கும் கண்டிப்பாக ஒன்றா இருக்கணும், ஒரு மாநில பெண் பாதுகாப்பு ஆணையங்கள் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் ஆந்திரா, அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத் போன்ற தமிழ்நாடு போன்ற பல பகுதிகளில் பெண்களுக்கான பாதுகாப்பு ஆணையங்கள் இருக்குது. இப்போ இந்த ஆணையத்துடைய வேலை என்னன்னு பார்த்தோன்னா, வழக்கம் போல் மேலே என்ன பண்ணாங்க, இது மாதிரி வயலன்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், ஹராஸ்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பாதுகாப்பு அந்த மாநிலத்தில் நிலைநாட்டும். இது அவருடைய வேலை. இப்போ கூடுதல் நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா சூமோட்டோ ஆக்ஷன்ஸ். சூமோட்டோ அப்படின்னா என்ன? ஆல்ரெடி ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது அல்லது வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான வழக்கை மீண்டும் என்ன பண்ணலாம், ப்ரோ ஆக்டிவ் பண்ணலாம். ப்ரோ ஆக்டிவ் அப்படின்றது நிலுவையிலேயோ அல்லது முடிந்த வழக்கோ அந்த மாதிரி வழக்குகளில் பெண்களுக்கு எதிரான வழக்குகளை மீண்டும் என்ன பண்ணணும், அந்த வழக்கை நடைமுறைப்படுத்தணும், அந்த வழக்கை ப்ராப்பரான முறையில் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சூமோட்டோ ஆக்ஷன் அப்படின்றது எடுக்க முடியும். சரி, இப்போ இந்த NCW national commission for உமனில் மொத்த மெம்பர்ஸ் 5 உறுப்பினர்கள் இருப்பாங்க. As per section 3 of National Commission for Women Act 1990 there are chairperson, 5 members and member secretary. சரி, அந்த 5 மெம்பர்ஸ் அப்படின்றது எந்தெந்த துறைகள்லேருந்து வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக experience in law or legislation, law or legislation இந்த பகுதியிலேருந்து வரலாம். நெக்ஸ்ட் ட்ரேடு இங்கேருந்து வரலாம். நெக்ஸ்ட் யூனியனிசம் இங்கேருந்து வரலாம். Next women's voluntary actions, உமன்ஸ் வாலண்டரி ஆக்ஷன்ஸ் இங்கிருந்து வரலாம். Women's voluntary actions. Next, அதான் உமன்ஸ் வாலண்டரி ஆக்ஷன்ஸ்னால் என்ஜிஓஸ் இந்த பகுதியிலேருந்து வரலாம். நெக்ஸ்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அட்மினிஸ்ட்ரேஷனில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், இங்கேருந்து வரலாம். நெக்ஸ்ட் ஹெல்த், எஜுகேஷன், இந்த துறைகளிலிருந்து அதுக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் குறைந்தது ஒரு நபராவது, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய 5 உறுப்பினர்களில் குறைந்தது ஒரு நபராவது எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கணும் அப்படின்றாங்க. எஸ்டி அல்லது எஸ்டி பிரிவினராக இருக்கணும் அப்படின்றத ஆக்ட் மீன் பண்ணுது, NCW 1990 act. Member secretary, இப்போ பார்த்ததுலேருந்து ஒரு சேர்மன் பார்த்துருப்போம், 5 மெம்பர், ஒரு மெம்பர் செக்ரட்டரி இருக்கணும். ஸோ இத்தனை மெம்பர்ஸும் யார் நாமினேட் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, how are nominate by the, எல்லாமே மத்திய அரசு நாமினேட் பண்ணுவாங்க. ரைட். இந்த மெம்பர் செக்ரட்டரி அப்படின்றவர் எந்த துறையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்? குறிப்பாக மேனேஜ்மெண்ட்டில் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, ஃபீல்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். சரி, வேற ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கணும், ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ணியிருக்கணும், எது வேணும் ஒரு அமைப்பில் ஒர்க் பண்ணியிருக்கணும், அல்லது மேனேஜ்மெண்ட்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். சரி, சொல்லிடலாம், அப்படியே எழுதி போட்டுருவோம். ஒன்று மேனேஜ்மெண்ட், இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், அல்லது ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர், ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். சோஷியாலஜிக்கல் மூவ்மெண்ட்டில் இருக்கணும், அதில் சோஷியோலாஜிக்கல் மூவ்மெண்ட்டில் இருக்கணும், சோஷியாலஜிக்கல் மூவ்மெண்ட் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். சரி, கண்டிப்பாக அந்த ஆஃபீஸர் எந்த கிரேடில் இருக்கணும்? ஒரு சிவில் சர்வீஸ் ஆஃபீஸராக இருக்கணும். ஓகேங்களா? சிவில் சர்வீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், அல்லது ஒரு ஆல் இண்டியா சர்வீஸில் ஒர்க் பண்ணணும், அல்லது சிவில் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணணும், மத்திய அரசு சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு சிவில் சர்வீஸ் அப்படின்ற கிரேடில் இருக்கணும் மெம்பருடைய செக்ரட்டரி. இது ரொம்ப முக்கியம். ரைட். மொத்தம் இந்த தலைவர் மற்றும் உறுப்பினருடைய பதவி காலம் 3 ஆண்டுகள். சிறப்பு. இது அனைவருமே யாரால் அப்பாயின்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, all are appoint by the central government. இவருடைய பதவி காலம் அனைத்தும் இத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள். டேர்ம்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலம் டேர்ம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். டேர்ம் எத்தனை ஆண்டுகள்னா 3 ஆண்டுகள், 3 இயர்ஸ். ஸோ ரிமூவல் ப்ராசஸ் இருக்கா? கண்டிப்பாக.
எதன் அடிப்படையில் ரிமூவ் பண்ணலாம் ஒருத்தவங்களை? இந்த ரிமூவ் பண்ணுற யார் பண்ணுவாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரிமூவ் பண்ணுவாங்க. Removed by the central government. Okay, என்னென்ன காரணங்களில் பண்ணலாம்? ஒன்று, நீங்கள் ஆதாயம் தருவில் பதவிகளில் ஏதேனும் வெளியில் பகுதியில் வேலை பார்க்கக்கூடாது. இதில் இருந்துக்கிட்டு வெளியில் வேறு ஏதேனும் அலுவலர் ரீதியாக நீங்கள் பணிபெறக்கூடாது. அங்கே நீங்கள் ஊதியமும் பெறக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த பதவிக்கு போதுமான திறன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவீர்கள். ரெண்டு, அன்சவுண்ட் மைண்டு அப்படின்றது நீதிமன்றத்தால் நிர்பந்தப்படுத்தக்கூடாது. அது அன்சவுண்ட் மைண்ட்னா நீங்கள் வந்து அன்சவுண்ட் மைண்ட்னா ஒரு போதுமான அறிவு இல்லை என்றால், அல்லது இன்சால்வெண்ட் தகுதி இல்லை, இந்த பதவிக்கு நீங்கள் தகுதி இல்லாத பட்சத்திலும் இதில் போதுமான திறன் இல்லாத பட்சத்திலும் இந்த பதவியிலிருந்து நீங்கள் நீக்கம் செய்யப்படுவீர்கள். மீண்டும் எங்கேயாவது கன்விக்ட் சிறை சம்பந்தமாகவோ அல்லது குற்றவியல் சம்பந்தமாகவோ நீங்கள் அஃபென்ஸில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த பதவியில் நீடிக்க மாட்டீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் அவங்களை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றது இந்த ஆக்ட் நமக்கு தெரிவிக்குது. ஓகே, ஸோ இதுவே போதுமானது. அதாவது NCW அப்படின்றது இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் உமனையும் பார்த்தோம். ஸோ இதில் இதோட ஆக்ட் மெயினாக தெரியணும். இதை பொறுத்தவரைக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன தெரியணும், ஆக்ட் தெரியணும். மெயினாக தற்போது வரை பெண்களுக்கு உமன்ஸ்க்கு என்ன மாதிரியான ஆக்ட் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும். உமன்ஸுக்கு என்ன மாதிரியான ஆக்ட் இருக்குது அப்படின்னு தெரியணும். அதை நம்ம லைனாக பார்த்துட்டோம். கூடுதலாக NCW பொறுத்த வரைக்கும் இது ஸ்டாச்சுட்டரி பாடியா இல்லை நான் ஸ்டாச்சுட்டரி பாடியா தெரியணும். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னு தெரியணும். இதோட டேர்ம், இதோடைய பதவி காலம் என்னன்னு தெரியணும். இதோட மொத்த காம்போசிஷனாக இதோடைய அமைப்பு என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். கூடுதலாக இந்த அமைப்பில் யார் யார் இருக்கா, ஒரு தலைவர், 5 உறுப்பினர்கள், ஒரு செக்ரட்டரி இருப்பான்னு தெரியணும். இந்த 5 உறுப்பினர்களும் எந்தெந்த துறைகள்லேருந்து வரணும், ஒரு மெம்பர் செக்ரட்டரி எந்தெந்த துறையில் வருவாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? தென் இது வரையும் போதும். இந்த வீடியோவில் நம்ம ஆல்மோஸ்ட் இந்த women empowerment னா என்ன அப்படின்றது போதுமான அளவுக்கு பார்த்தாச்சு. மீண்டும் நாளை 2021லிருந்து 2024 வரை இஸ்ரோவால் மேம்படுத்தப்பட்ட விண்வெளி திட்டங்கள் என்னென்ன அப்படின்றத நாம் ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கான தேவையை எப்போதுமே இந்த பிளாட்ஃபார்மில் நான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.